அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் உங்களை அந்த யூடியூப் சேனல் மூலயமா சந்திக்கிறது ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. ஒரு மாதம் ஆயிடுச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருந்த போல் இடையில கொஞ்சம் உபாசனைகள் போயிட்டுருக்கு, இன்னும் போயிட்டுருக்கு. குரு அகத்தியர் ஐயாவுடைய உபாசனைகள். அதனால் அது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம அதில் செய்வனை திருப்பி விடக்கூடிய எந்திர விஷயங்கள், அப்புறம் கணவன் மனைவி விஷயம், வியாபாரத்துக்கான விஷயங்கள், எந்திரங்கள், மசி மைகள், இந்த மாதிரி விஷயங்களும் இங்கே நேரடியாகவே நம்ம இடத்துக்கு வந்து வர்றதுனால நமக்கு இதுக்கு டைம் இதே இல்லை. நானும் எப்படியாவது பேசிடணும், வீடியோ போடணும்னு நானும் நினைக்கிறேன். ஆனால் சரியாக இருக்குது. ஒவ்வொரு நேரம் வெளியிலே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க, அதுக்கும் போக வேண்டியது இருக்குது. சரி, இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்திங்கன்னா மாரியம்மன் மாரியம்மன் குறி சொல்லக்கூடிய மந்திரம், எந்திரம், அது பூஜை விதிமுறை. எல்லாருக்கும் மாரியம்மன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதுக்கு தலைமையிடம் சமயபுரம், திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் தான் தலைமை மாரியம்மனுக்கு. படையல் வந்து இவங்களுக்கு அசைவ படையலும் வைக்கலாம், சைவ படையலும் வைக்கலாம். இந்த மந்திரத்தை, இந்த எந்திரத்தையும் சரி, இதில் சொல்லியிருக்கக்கூடிய மந்திரத்தையும் முழு மனதோட நம்பிக்கையோடு பண்ணால் அம்பாள் நம்மக்கிட்ட பேசுவாள். அற்புதமான காட்சி கிடைக்கும். மிக நம்ம அனுபவத்தில் பார்த்த ஒரு சில விஷயங்கள் தான். மாரியம்மனுடைய தரிசனம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் நேரடியாகவே. ஒரு சில இது பேரெல்லாம் அந்த மாரியம்மன் குறி சொல்லக்கூடியவங்க பிரச்சனையில் இருந்தவங்கள வந்து நம்ம கட்டு உடச்சி விட்டுருக்கோம். அவங்க கட்டு கட்டி வச்சுருந்தது அவங்க உடம்புல இறங்கக்கூடாதுன்னு அதை சரி பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இப்போ இந்த மாரியம்மனுடைய இதில் இப்போ உங்களுக்கு இதில் வரும், அந்த வீடியோவில் வரக்கூடிய இயந்திரம் அருங்கோணம் போடுங்க. அருங்கோணத்து ஆறு மூலையிலையும் சூலம் சூலம் வரைஞ்சி சுற்றிலும் வந்து அந்த எந்திரம் எழுதிக்கணும். எந்திரத்தில் உள்ள அந்த மந்திரங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக எழுதிக்கணும். எழுதி வச்சுட்டு இதை வந்து ஒரு செப்பு தகட்டில் எழுதலாம் அல்லது வெள்ளி தகடு எழுதலாம். ஆறுக்கு ஆறு பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம ஏன்னா அதுக்கப்புறம் வச்சு பூஜை தான் பண்ண போகிறோம். அதனால் என்ன பண்ணலான்னா ஆறுக்கு ஆறும் போடலாம், இல்லை ஒன்றுக்கு ஒன்று எந்திரம் கூட வாங்கி பெருசாக எந்திரமெல்லாம் வரைஞ்சி போடலாம். எந்திரங்கள் வரைகிறதுக்கு சாப நிவர்த்தி கண்டிப்பாக பண்ணி ஆகணும். எந்திரத்துக்கு எந்திர சுற்றி, எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி இது எல்லாமே நல்லா பண்ணணும். சும்மா வந்துட்டு எந்திரத்தை எடுத்தோமா கராமுறான்னு முக்கோணம் போட்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுக்கு முறையாக எந்திரத்துக்குன்னு சாபம் உண்டு. ஏன்னா பல பேர் கைப்பட்டு வர்றதுனால அதுக்கு சாபம் உண்டு. அந்த எந்திரத்துக்கு சுத்தி முறைகள் பண்ணணும், சுத்தியும் பண்ணணும். இப்போ அதை சுத்தி பண்ணணுன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன். பால், பன்னீர், மஞ்சள் இந்த மூணுலேயுமே ஒரு அபிஷேகம் மாதிரி பண்ணலாம். இளநீரில் பண்ணலாம், சந்தனத்தில் பண்ணலாம். சந்தனங்கிறது இந்த டப்பாவில் வெள்ளை சந்தனம் அது இல்லை, முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் சந்தனம் கிடச்சா நல்லது. சந்தன கட்டைகள் வாங்கி அரைச்சி கூட பண்ணலாம். அப்போ அந்த சந்தன அபிஷேகம்லாம் பண்ணி அந்த எந்திரத்தை தொடச்சிட்டு, சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எந்திரத்துக்கு வந்து இந்த எந்திரத்தை வரைஞ்சி இதில் இருக்கக்கூடிய சக்கரத்தை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பிராண பிரதிஷ்டை பண்ணணும். எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணோம்னா சிறப்பு. இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த எந்திரம் தான். பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதுக்கு முறையாக என்னென்ன படையல் வைக்கணுமோ அந்த படையலை வந்து நம்ம சரியாக முறையாக வைக்கணும். சரி, நம்ம மந்திரங்கள் பார்த்துருவோம். ஹரி ஓம் சிவாய நமக. ஓம் ஹரி ஹரி மாரி மட்ட மாதாங்கி ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் சிறியும் ரியும் அகோர சக்தி அகோர பஞ்சாட்சரி மாரி அனுமாரி ஆனந்த மாரி வீரமுத்துமாரி மகாமாரி வடிவுறு பச்சையும் மரகத சுரூபமும் பொன்னின் அழகும் பூண்ட ஆபரணமும் காலில் சிலம்பும் கையில் குழையும் இடையில் கட்டிய பட்டு பாவாடையும் ஏகாந்த சல்லடமும் கிங்கினி மாலையும் காதில் தோடும் கையில் வே வீரம்பும் சீவி முடிந்த சிங்கார கூந்தலும் சிவன் எட்டெழு எட்டெழுத்தும் இப்படிப்பட்ட அட்ட அவதாரமாய் எழுந்தரு எழுந்தருளியிருப்பாள் எங்களம்மை மகாமாரி. வட கைலாயம் விட்டு தென் கைலாயம் தட்சண தட்சிணா பூமிக்கு எழுந்தருளி வாடி அம்மா மகாமாரி. உருவேறு திருவேறு உயிர் ஏறு உத்தண்ட மாரி என் நாவிலும் வாக்கிலும் பேசு பேசு ஆவேசு ஆவேசு உயிர் எழும்பு உயிர் எழும் சிவா. நூற்றி எட்டு உரு நாற்பத்தோரு நாட்கள் இதை வைக்கணும். பூஜையில் மந்திரம் வந்து கரெக்டாக பண்ணிக்கணும். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதில் நம்ம சொல்லக்கூடிய பாருங்கள், ஓம் அரி அரி மாரி மட்ட மாதங்கி ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் ஸ்ரீயும் ரியும் அகோர சக்தி அகோர பஞ்சாட்சரி மாரி அனுமாரி ஆனந்த மாரி வீரமுத்துமாரி மகாமாரி வடிவுறு பச்சையும் மரகத சுரூபமும் பொன்னின் அழகும் பூண்ட ஆபரணமும் காலில் சிலம்பும் கையில் குழையும் இடையில் கட்டிய பட்டு பாவாடையும் ஏகாந்த சல்லடமும் கிங்கினி மாலையும் காதில் தோடும் கையில் வீரம்பும் சீவி முடிந்த சிங்கார கூந்தலும் சிவன் எட்டெழுத்தும் இப்படிப்பட் இப்படிப்பட்ட அட்ட அவதாரமாய் எழுந்தருளிருப்பாள் எங்களம்மை மகாமாரி. வடகைலாயம் விட்டு தென் கைலாயம் தட்சணா பூமிக்கு எழுந்தருளி வாடி அம்மா மகாமாரி.
மகா மாரி ஒரு வேறு திருவேறு உயிரேறு உத்தண்ட மாறி என் நாவிலும் வாக்கிலும் பேசு பேசு ஆவேசு ஆவேசு உயிரெலும்பு உயிரெலும் சிவா அப்படின்னு படிக்கணும். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா படித்து மனப்பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது சிறப்பு. இல்லைனாலும் கையில் வச்சுக்கலாம். இந்த மந்திரங்களை கூட நான் படித்தேன் இல்லையா, அதை கூட நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி படிக்கிறோன்னா பண்ணுங்க. இது இப்போ என்றைக்கு பண்ணணும் அப்படின்னு பார்த்தா வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமையில எந்திரம் எழுதணும். வளர்பிறை செவ்வாயில் எந்திரம் எழுதி அதை பூஜை வச்சு ஒருவேளை பச்சரிசி சாதம் கஞ்சி உண்டு விரதம் இருக்கணும். அம்பாளை நினச்சி நாற்பத்தெட்டு நாள் நம்மளே நம்ம கைப்பட சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ஒருவேளை பச்சரிசி சாதம் கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்ணும். செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி நாட்டில் பௌர்ணமி நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிற தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரில் வேப்பந்தழை மஞ்சள் கலந்து போட்டு குளிக்கலாம். வீடு ஃபுல்லாக தெளிக்கணும். தெளிங்க. நல்ல இதாக பண்ணிங்க. ஒரு நிலை மனதோட கொஞ்சம் எந்த விதமான கெட்ட வஸ்துக்கள், இந்த புயலை போடுறது, ஹான்ஸு, பீடி, சிகரெட்டு, அந்த மாதிரி தவறான மது, பெண் விஷயங்கள் இல்லாமல் இருந்தால் சிறப்பு. இருக்கக்கூடாது. ஒரு நாற்பத்தோரு நாள் கட்டுப்பாடாக இருந்து அன்னையோட அருளை இது பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆரம்பிக்கும் போது படையல் போடுங்க. பச்சரிசி சாதம் வச்சு நல்லபடியாக படையல் போடுங்க. நீங்கள் கஞ்சி சாப்பிடுங்க. பச்சரிசி சாதம் கஞ்சி வயிறு முட்டை சாப்பிடாம ஒரு கா வயிறு முக்கால் வயிறு விட்டுறணும் பசி. அப்போ தான் மந்திரம் படிக்கும்போது இந்த கொட்டாய் வர்றது, தூக்கம் தூக்கமாக வரும். இந்த மாதிரி எந்த இதுவும் இருக்காது. நம்ம குடலில் எப்போதும் நித்திய கடமையை சரியாக செஞ்சிடணும். வயிறு எப்போதும் சுத்தமாக வச்சுக்கணும். இரவு பொழுதில் பண்ணுறது உத்தமம். இல்லைன்னா அதிகாலை நாலரை மணி அளவில் இந்த பிரம்மமுகூர்த்த வேளையில் இதை பண்ணணும். அடிக்கடி கூழ் வச்சு படைங்க, கூழ் வச்சு படைங்க. வேப்பந்தழை வீடு முன்னாடி சொருகிருங்க. எந்த ஒரு தீய காரியங்களுக்கு எதுக்கும் போகாமல் இருக்கணும். தீட்டு தீட்டுகள் ஆகாது. ஏன்னா மாரியோட இந்த பூஜை முடிகிற வரைக்கும் அதுவும் ஒரு பெண் தானே அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, நம்ம எடுத்திருக்க உபாசனை சித்தி ஆகணும்னா சில கட்டுப்பாடுகளோடு செய்யும் பட்சத்தில் தான் அன்னை தரிசனம் நமக்கு கிடைக்கும். அதை முழு மனதோடு நமக்கு அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு செய்யணும். நமக்கு குலதெய்வத்தை இருந்தால் குலதெய்வ கோயிலில் போய் தீபம் போட்டு அவங்ககிட்ட வேண்டிக்கணும். வேண்டிட்டு வந்துட்டு தான் முடிஞ்சால் நம்மளால் முடிஞ்ச ஒரு பதினோரு ரூபா காணிக்கை அல்லது நூற்றி ஒரு ரூபா காணிக்கை வைத்து வழிபாடு செய்கிறது சிறப்பு.
அதுக்கப்புறம் நம்ம உள்ளூர் உள்ளூர் பிடாரி, உள்ளூருக்கு எல்லை தெய்வம்னு இருக்கும் இல்லையா, கருப்பண்ண சுவாமி, ஐயனார் சுவாமி, பிடாரிகள், காளிகள் இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த உபாசனைகளை எடுத்து பண்ணுங்கள். நல்லா சிறப்பாக இருக்கும். ஒரு நிலை மனதோட மனம் தடுமாறக்கூடாது. ஒரு நிலை மனம் பண்ணணும். நம்ம எந்த ஒரு உபாசனை எடுத்தாலும் இது நமக்கெல்லாம் சித்தியாகுமா, மந்திரம் இவ்வளோ பெருசு இருக்குது. என்றைக்குமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மந்திரம் பெருசாக இருக்குன்னா அதில் உள்ள விஷயம் இருக்குது. இப்போ நம்ம அதில் சொன்னோம் பார்த்தீங்களா, ஏகாந்த சல்லடமும் கிங்கிணி மாலையும் காதில் தோடும் கையில் வீ வீரம்பும் சீவி முடிந்த சிங்கார கூந்தலும், இதையெல்லாம் நம் கற்பனையிலேயே அப்படியே கொண்டு வரணும். ஏகாந்த சல்லடம், ஏகாந்த ஒரு இதாக இருக்கக்கூடிய ஒரு முகம், கிங்கிணி அந்த அந்த மகமாயோட படம், அந்த மாரியம்மனுடைய படத்தை, அந்த உருவத்தை மனசில் நினச்சி இந்த மந்திரங்களை படிக்கும்போது அந்த அன்னையின் தரிசனம் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நல்லா பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆன்லைன் நான் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து இனிமேல் வீடியோ கொடுக்க நான் முயற்சி செய்கிறேன், கொடுக்கணும். இடையில பயிற்சிகள் வந்து வரல, அது புக்கிங் வந்து ரெண்டு இதுதான் வந்தாங்க, கேன்சல் பண்ணிவிட்டு நான் விட்டுட்டேன். இங்கே நேரடியான பயிற்சிக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பைரவாஷா.